அன்பு நேயர் சொந்தங்களே, உங்கள் அன்பின் தோழி ஆர்ஜே தேவி அம்மு வானொலியின் வயநாடு நிலச்சரிவு மீட்பு பணிக்கு நடிகர் சூர்யா, பகத் பசில் குடும்பத்தினர் நிவாரண உதவி. கோர தாண்டவத்தில் சிக்கி ஆழ்ந்த துக்கத்தில் இருந்த ஏராளமானோர் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டு மண்ணில் புதைத்தும் மாண்டனர். கேரளாவில் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவில் சிக்கி நூற்றுக்கணக்கோர் உயிரிழந்த நிலையில் நிவாரணப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் நடிகர்கள் சூர்யா, ஜோதிகா, கார்த்திக் ஆகியோர் இணைந்து 50 லட்சம் ரூபாய் கேரளா முதலமைச்சர் பேரிடர் நிவாரண நிதிக்கு வழங்கியுள்ளனர். இதே போன்று நடிகர் பகத் பாசில் மற்றும் அவரது மனைவியும் நடிகை ரஷ்யா ஆகிய இணைந்து 25 லட்சம் நிவாரண நிதியை கேரளா அரசுக்கு வழங்கியுள்ளனர். ஏற்கனவே நடிகர் விக்ரம் 20 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கிய நிலையில் தற்போது சூர்யா குடும்பத்தினர் நிதி உதவி அளித்துள்ளார். இதே போன்று மற்ற திரை உலக நட்சத்திரங்களும் கேரளாவில் ஏற்பட்டுள்ள இயற்கை பேரிடருக்கு உதவிக்கரம் வழங்கியுள்ளனர்.